கல்வி காவலர் ஐயா பி கே மூக்கையா தேவர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். தற்பொழுது நான் அதனுடைய தலைவராக இருந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறேன். கடந்த ஓராண்டுக்கு முன்பாகவே அஇஅதிமுகவோடு தமிழ்நாடு தேவர் பேரவை கூட்டணி அமைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர் எதிர்கொள்வது என்பது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது ஒன்றாகும். அதே போன்று அதனுடைய அதனுடைய தொடக்கமாக திருச்சியில் தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் ஒரு மாநில மாநாட்டினை நடத்துவது என்பது எங்களுடைய கடந்த மாதம் நடைபெற்ற பொதுக்குழுவிலே முடிவு செய்யப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக வருகின்ற நவம்பர் மாதத்தில் திருச்சியில் மாநில மாநாட்டினை முன்னாள் தமிழகத்துடைய முதல்வர், இந்நாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், அதிமுகவின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களை அழைத்து வந்து தமிழகம் முழுவதும் இருக்கின்ற தேவர் சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து திருச்சியிலே அவருடைய தலைமையில் ஒரு மாபெரும் மாநாட்டினை நடத்துவது என்பதை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதே போன்று எடப்பாடியார் அவர்கள் மீது முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ், அதே போன்று தினகரன் போன்றவர்கள் போன்றவர்களால் ஒரு சிலரை தூண்டிவிட்டு இணையதளங்களில் எடப்பாடியார் அவர்களுக்கு எதிரான சில கருத்துக்களை கடந்த காலங்களிலே தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் முறியடித்து ஓ பி எஸ் யார், இந்த சமூகத்திற்கு ஒன்றும் செய்யவில்லை என்பதை எங்கள் சமுதாய மக்களிடத்திலே தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அதே போன்று தினகரன் என்பவர் ஏற்கனவே ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அதிமுக விட்டு முற்றிலும் வெளியேறிவிட்டார் என்பதை எங்கள் சமுதாய மக்கள் புரிந்து கொண்டார்கள். குறிப்பாக தென் மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் அண்ணன் எடப்பாடி அவர்களை நிச்சயமாக இருபத்தி ஆறிலே முதலமைச்சர் ஆக்குவது என்பதை எங்கள் சமுதாயம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களும் முடிவு செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இன்றைய நடந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சி என்பது ஒரு அராஜகமான ஒரு ஆட்சி. பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக கிடையாது. சாராயத்தை திமுகவினர் காய்ச்சி விற்பது, அது மட்டுமல்ல பெண்களுக்கு பெண்களை பாலியல் வன்புணர்வு வன்புணர்வு செய்வது, கொலையும் கொள்ளையும் நடப்பது, இது போன்ற பல்வேறு துன்பங்கள் துயரங்களை தமிழக மக்கள் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலங்களில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே ஆட்சி எப்படி நடைபெற்றது என்பதை இன்றைக்கு தமிழக மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் கொரோனா கொரோனா காலமே அதுக்கு ஒரு சாட்சி. அந்த கொரோனா காலகட்டங்களில் அரசு எந்திரம் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமை இருக்கின்ற பொழுது அவ்வளவு சிறப்பாக இருந்தது. அது மட்டுமல்ல, பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்திற்கு கொண்டு வந்தவர். அதோடு விவசாயிகளுடைய பாதுகாப்பா பாதுகாப்பு அரணாக இருந்தவர்.
ஒட்டுமொத்தமாக சொல்ல போன சொல்ல போனால் தமிழக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு ஒரு ஏழை பங்காளர் ஏழை ஏழை பங்காளனாக இருந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், சமுதாய மக்களுக்கு தமிழக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் இன்றைக்கு நாங்கள் அவருடைய கரத்தை வலுப்படுத்தி வருகின்ற இருபத்தி ஆறு நிச்சயமாக அண்ணன் அவர்கள் முதலமைச்சராக அமர்வார். அமர்வதற்கு உறுதுணையாக தமிழ்நாடு தேவர் பேரவை நிச்சயமாக உழைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இரண்டாயிரத்தி பதினாறிலே அன்றைக்கு முதல்வராக